அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பூஜை அறையில் பல்லி இருந்தால் வீட்டில் என்ன நடக்கும்? சத்தம் எழுப்பினால் இதுதான் அர்த்தம். மிக அவசியமான பதிவு. கடன் எப்பொழுது அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். பூஜை அறை, நம்ம பூஜை அறையை எந்த மாதிரி க்ளீனாக வச்சுக்கணும், என்னென்ன பூஜை அறையில் வச்சா நல்லது. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய பிள்ளைங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, சால கிராம கல், சாலி கிராம கல், அடுத்தது கோமதி சக்கரம், ஒரு சில முக்கியமான பொருட்கள்லாம் இருக்குது இல்லைங்களா. நம்ம புதுசாக அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றோம். இப்போ நம்ம வீட்டில் நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திக்கிட்டு வந்த பூஜை அறையில் என்ன பொருள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, வெறும் சுவாமி படங்கள் தான் இருக்கும், விளக்கு இருக்கும், காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும், கஜலட்சுமி விளக்கு இருக்கும், குத்து விளக்கு இருக்கும், அகல் விளக்கு ஏற்றுவாங்க, இதெல்லாம் தான் இருக்கும். இப்போ இந்த புதுசாக ஆனால் இந்த ஸ்ரீ சக்கரம் படம் இப்போ வாங்கி வைக்கிறது அதனால் தவறு கிடையாது. ஒரு சில விஷயங்கள் இந்த கோமதி சக்கரம், இந்த சோழி, சங்கு இதெல்லாம் வந்து நம்ம வைக்கும் பொழுது அதற்குரிய வழிபாடு, சாலிகிராம கல், சாலகிராம கல்லெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம வைக்கிறோம். இதனால் நீங்கள் ஒழுங்காக கரெக்டாக நம்ம பூஜை அறையில் அதோடைய பயன்பாட்டை கரெக்டாக நம்ம பின்பற்றணும். நானும் வச்சுருக்கிறேன் அப்படின்ட்டு எல்லாத்தையும் கிடைக்கிறது எல்லாத்தையும் எந்தெந்த கோவிலில் என்னென்ன பார்க்குறோமோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிறது. சிலை வைக்கிறது, சிலையை நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கணுன்றது தெரியறதில்ல. அதற்கான அபிஷேகத்தை பண்ணணும், அதற்கான நெய்வேத்தியத்தை வைக்கணும். இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு தெரியாமல் வாங்கிட்டு வந்து ஆசையாக இருக்குதுமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க, அது ஓகே. சிலர் வீட்டில் என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு வீட்டில் பார்த்தேன், குபேர பானைன்னு வாங்கிட்டு வந்து அதை இதில் வைக்கல, அவங்க பூஜை அறையில் வைக்காமல் ஹாலில் அழகுக்கு வச்சுருந்தாங்க. அது என்னை கேட்டால் அது இன்னுமே நல்லது, அது அழகுக்காக நான் வாங்கினேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் நான் அழகு, நான் தெய்வத்தை கும்பிடணுன்றதுக்காக நீங்கள் வாங்கினேன், அதை நான் பூஜை அறையில் வைக்கிறேன், அதுக்கான வழிமுறையை நம்ம பின்பற்றிடணும். நம்மளால் என்னென்ன அதுக்கு செய்ய முடியணுமோ யார்கிட்டையாவது கேட்டாவது, இந்த மாதிரி வீடியோஸ் போடுறவங்க கிட்டையாவது பார்த்தாவது கேட்டாவது நம்ம அதற்குரிய வழிபாட்டு முறையை கரெக்டாக செஞ்சிடணும். இதை செய்யணும். பால் அபிஷேகமாவது அந்த சிலைகளுக்கு செய்யணும். நான் வந்து நந்தி வச்சுருக்கிறேன், சிவலிங்கம் வச்சுருக்கிறேன், எல்லாமே வச்சுருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிங்க. இப்போ பூஜை அறை, இப்போ பல்லி வந்து நம்ம வீட்டில் இருக்குது. வீட்டில் நான் சமையல் அறையில் இருக்குது, ஹாலில் இருக்குது, இந்த அனல் நம்மளுக்கு இந்த குளிர்காலத்தில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, டிவிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கும். அப்போ நம்மளை பார்க்குறோம், நம்ம அந்த பல்லியை பார்க்குறோன்னொன்னே பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கெவலி அப்படின்னுவாங்க. கெவலி இப்போ நம்ம பார்க்குறதே கிடையாது. கூரை வீடுங்களில் அந்த காலத்தில் நம்ம இப்போ நம்ம ஊருங்களுக்கெல்லாம் நம்ம கிராமங்களுக்கு போனோம்னா கெவலி இருக்கும். அது வயிற்றுல முட்டை இருக்கிறது நம்ம கண்ணுக்கே தெரியும். அது வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம ஏதாவது சொல்லும் பொழுது அது கூட சேர்ந்து அந்த ஒரு சத்தம் ஒன்று எழுப்பும் இல்லைங்களா? அந்த சத்தத்து கூட நம்ம உடனே என்ன சொல்லுவோம்னா, நம்மளும் திருப்பி சத்தம் எழுப்புவோம். அப்படி இல்லைன்னா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லுவோம். அதை சொன்னால் அது அந்த பல்லி சொன்னது கெட்டதா, ஒரு கெட்ட சகுனமாக இருந்தாலும் அந்த கிருஷ்ணா கிருஷ்ணா நீங்கள் சொல்லும் பொழுது, சிவ சிவான்னு சொல்லும் பொழுது கரெக்டாக அதோடைய இது ஈடு கட்டிடுன்றது ஒரு அர்த்தமாகும். அந்த மாதிரி பல்லி இப்போ நம்ம வீட்டு சமையல் அறையில இருக்குது. பார்த்து எச்சரிக்கையாக சமைக்கணும். ஏன்னா தட்டு போட்டு மூடி சமைக்கணும். பல்லி இருக்குதுன்னாலே நீங்கள் அது ஒரு விஷ ஜந்துல சேர்ந்தது தான், அது இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஐஸ்வர்யமான ஒரு பொருள், ஐஸ்வர்யமான ஒரு உயிரினம் பல்லி என்பது. இப்போ எப்படி நம்ம அத்தி வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா அதுக்குன்னே ஏணி போட்டு ஏறி அந்த பல்லியை தலையிலேருந்து வால் வரைக்கும் தொட்டு கும்பிடுவோம். தொட்டு கும்பிட்டுட்டு இறங்கி வருவோம். அந்த மாதிரி பல்லியை மகாலட்சுமியா, ஐஸ்வர்ய லட்சுமியாக பாவிக்கிறோம். பல்லி நம்ம வீட்டில் இருந்தாலே பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. சொல்லு, கடன் இருந்தாலும் பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் கையில் அட்லீஸ்ட்டு பணத்தை பார்த்தாவது நம்ம இருப்போம். ஒரு ஒரு ஏதோ ஒரு எமர்ஜென்சி செலவு, ஏதோ ஒரு செலவுனா நம்மகிட்ட பணம் இருக்கும். அந்த அளவுக்காவது நம்மளை கொண்டு செல்லும். இப்போ இதே பூஜை அறையில் இருக்குது. பூஜை அறைக்கு பின்னாடி படத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்குதுமா, இதனால் ஏதாவது பாதிப்பு இருக்குமா, நான் வைக்கிற பாலை வந்து அது வந்து அருந்துதுமா அப்படின்றாங்க ஒரு சிலர். அது நீங்கள் வைங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். நெய்வேத்தியம் நீங்கள் வைக்கும் பொழுது ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்துல நெய்வேத்தியம் இருந்தால் போதும். அரை மணி நேரம் இல்லை 10 நிமிஷம் இருந்தால் கூட போதும். உடனே அதை எடுத்துடுங்க. இல்லை நீங்கள் அது பால் வந்து பல்லி அருந்தட்டும், பல்லி சாப்பிடட்டும், பல்லி சாப்பிட்டோன்றதுக்காகவே நீங்கள் வச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் அங்கே வைங்க. ஆனால் அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்றாதீங்க, ஓகேங்களா? அது ஐஸ்வர்யம்தான். அந்த பல்லி வந்து சாப்பிடுது, அந்த நீங்கள் வைக்கிற நெய்வேத்தியத்தை பல்லி சாப்பிடுது, பூஜை அறையில் இருக்குதுனாலே சகல ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். இன்னொன்று, இந்த காஞ்சி போன பூவெல்லாம் படத்துக்கு பின்னாடி விழுந்து கிடக்கும். அதை வந்து கவனமாக வியாழக்கிழமை எடுக்கிறீங்களோ இல்லை வெள்ளிக்கிழமை கூட எடுங்க, தப்பு கிடையாது. வெள்ளிக்கிழமை கூட அதை சுத்தம் பண்ணி அந்த பேப்பரை மாற்றி அதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் கவர்லாம் இப்போ அழகழகாக விற்கிது. அந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்ஸ் உள்ளதோ இல்லை பழங்கள் சும்மா இந்த பிளாஸ்டிக் கவர் இருந்தால் கூட நீங்கள் போட்டு அது மேலே விளக்கலாம் வைக்கலாம், தப்பு இல்லை. பல்லி அந்த இடத்துல இருந்துக்கிட்டு சத்தம் எழுப்புனா என்ன அர்த்தம்னு சொல்கிறேன் கேளுங்க. பல்லி சிலர் வீட்டில் சத்தம் எழுப்பலைன்னு ரொம்ப பேர் கவலை. எங்கள் வீட்டில் இருக்குதுமா, ஆனால் சத்தம் எழுப்புறது கிடையாது, அதனால் கவலைப்படாதீங்க. பல்லி சத்தம் எழுப்பலைன்னா நம்மளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம வீட்டில் இருந்தாலே நம்மளுக்கு ஐஸ்வர்யம். நீங்கள் நான் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, காலைல எழுந்து வரும்போதே என் கண்ணு நான் அது முகத்தில் நான் முழிச்சேன்னா கையெடுத்து கும்பிடுவேன். எனக்கு இன்றைக்கி ஐஸ்வர்யம் பெருகணும், எனக்கு இன்றைக்கி நல்லது நடக்க போகுதுன்னு மனசால நினைப்பேன். நல்லது நடக்க போகுதுன்னு மனசால நினைங்க எப்பவுமே. சரி, இதை வந்து நம்ம பண்ணிடுறோம். அதே மாதிரி பல்லிகள் வந்து பூச்சி தான் சாப்பிடும். ஆனால் ஒரு சிலர் எனக்கு இந்த மாதிரி கேட்டிருக்கீங்க, பாலை குடிக்குதுமான குடிச்சிட்டு போகுது வைங்க. உங்களுக்கு அது வைக்கணும்னு விருப்பம் இருந்தால் தாராளமாக வைங்க. கடன் அடையணும். கடன் அடையணும்னா என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த பல்லியை பார்க்கும் பொழுதெல்லாம் கையெடுத்து கும்பிடுங்க. எப்படி நம்ம பல்லியை அதோட இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்க. நீங்கள் கோவிலுக்கு போகும்போது அந்த கோவிலில் அந்த நீங்கள் பல்லியை பார்த்துட்டீங்க, உயிரினம் உயிரோடு அதை நீங்கள் பார்க்குறீங்க, ஏறி இப்படி போயிட்டுருக்குதுன்னும் போது ரொம்ப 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 நல்ல விஷயங்க. உங்கள் கடன் அடைய போது நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மரத்தில் அங்கே இருக்கிற ஸ்தல விருட்ச மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மரத்தில் பல்லியை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதெல்லாம் ஒரு நல்ல சகுனங்கள். எப்படி பசுவோட பின்பக்கம் நம்ம வால் பக்கம் நம்ம தொட்டு கும்பிடுறோமோ, பசுவை நம்ம கோவிலில் பார்த்தா நல்ல சகுனம்னு நினைக்கிறோமோ, நாய்களை நம்ம கோவிலில் பார்த்தா எப்படி நல்ல சகுனம்னு நினைக்கிறோமோ, காலபைரவரே உள்ளே வந்திருக்கிறாருன்னு நினைப்போம். மாடு பசு வந்ததுனாலே மகாலட்சுமி உள்ளே வந்துக்கிறாங்கன்னு பின்பக்கம் தொட்டு கும்பிட்டு வருவோம். அதை மாதிரி தான் பல்லியை கோவிலில் பார்த்தாலும், அதே மாதிரி தான் நம்ம வீட்டு பூஜை அறையில் பார்த்தாலும், பூஜை அறையில் பின்னாடி நம்ம வீட்டில் இருக்குதுன்னாலே நீங்கள் நினச்சிக்கோங்க, நம்ம வீட்டுக்கு வறுமை வராது, நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் தான் பெருக போகுது. சில பேர் சொல்லுவீங்க இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு நினைக்காதீங்க. மூட நம்பிக்கை சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம நல்லது நினைப்போம். நம்ம நல்லது நினச்சா நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதே நடக்கும். நம்மளுக்கு அது நம்ம ஒன்றும் அதுக்காக எதுவும் வைக்க போகிறதில்ல. சாப்பாடு இதை வைங்க அதை வைங்கன்னு நம்ம சொல்ல போகிறதில்ல. பல்லி இருந்தால் துரத்தாதீங்க, இருந்துட்டு போகுது, அது நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. சிலர் வீட்டில் குழந்தைங்க வேணான்றதுக்காக அடிப்பாங்க. தயவு செய்து அடிக்காதீங்க, வெளியே கூட துரத்தி விட்டுருங்க. ஆனால் துரத்தவும் கூடாதுன்னுவாங்க. வெள்ளிக்கிழமை அதுமா பல்லியை துரத்த சொன்னால் நான்லாம் துரத்த மாட்டேன். எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கு பல்லியை கண்டா பயம்தான். ஆனால் நான் வந்து அதை ரொம்ப வணங்குவேன். வீட்டில் இருந்தால் கடன் அடையும், பணப்பிரச்சனை தீரும், செல்வம் கிட்டும், 16 செல்வங்களும் கிடைக்கும், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.